சாயல்குடி அருகே நடைபெற்ற இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒற்றை சக்கரத்தில் தீ பற்றி எரிந்த நிலையில் வெற்றி இலக்கை நோக்கி சென்ற காளைகள் பார்வையாளர்கள் மத்தியில் வியப்பை ஆழ்த்தியது. அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே செவல்பட்டி கிராமத்தில் காமாட்சியம்மன் கோயில் வைகாசி பொங்கல் உற்சவ விழாவை முன்னிட்டு பூஞ்சிட்டு, தேஞ்சிட்டு, நடுமாடு, சின்னமாடு என நான்கு பிரிவுகளாக இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயத்தில் பங்கேற்பதற்காக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர் என பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நூறு மாட்டு வண்டி பந்தய வீரர்களும் காளைகளும் பங்கேற்றனர். போட்டியில் காளைகள் வெற்றி இலக்கை நோக்கி அதிவேகமாக பந்தய இலக்கை நோக்கி சீறி பாய்ந்து சென்ற பொழுது ஒரு மாட்டு வண்டி விபத்தில் சிக்கி இடது பக்க சக்கரம் முறிந்து நொறுங்கி சேதமானது. இருந்த போதிலும் மாட்டு வண்டியின் சாரதி தன்னம்பிக்கையுடன் வெற்றி இலக்கை நோக்கி தனது மாட்டு வண்டியை மீண்டும் பந்தயத்திற்கு ஓட்டி சென்றார். மாட்டு வண்டியின் உடைந்த பாகம் தார் சாலையில் உராய்வு ஏற்பட்டு தீ பற்றி எரிந்த நிலையிலும் மனம் தளராமல் தனது காளைகளை தொடர்ந்து வெற்றி இலக்கை நோக்கி ஓட்டி சென்றார். அப்போது சாலையில் இருபுறமும் நின்ற ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தனர். இந்த காட்சிகள் பார்ப்போரை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. பின் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டி பந்தய வீரர்களுக்கும் காளைகளுக்கும் கிராமத்தின் சார்பாக ரொக்க பணம் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மோகன்.